கோவை மாவட்ட கால்பந்து சங்க தேர்தல் தலைவராக மதன் செந்தில் உள்பட புதிய நிர்வாகிகள் தேர்வு. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நியமிக்கப்பட்ட தமிழ்நாடு கால்பந்து சங்க நிர்வாகக் குழு அலுவலக பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாத கோவை மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு தேர்தல் நடத்த முடிவு செய்து முன்னாள் நீதிபதி ராஜ் அவர்களை தேர்தல் அதிகாரியாக நியமித்து நீதிமன்ற உத்தரவின்படி கோவை மாவட்ட கால்பந்து சங்க தேர்தல் அமைதியாக நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்தல் நடத்தி தேர்வு செய்யப்பட்டனர். இதில் மாவட்ட கால்பந்து சங்க தலைவராக மதன் செந்தில், உதவித் தலைவர்களாக ராஜா, பிரேம்நாத், ராஜேந்திரன், ஸ்ரீஹரி ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் செயலாளராக அனில்குமார், உதவி செயலாளராக சிவசுப்பிரமணியன், பொருளாளராக சண்முகம், செயற்குழு உறுப்பினர்களாக சுந்தர்ராஜ், செல்வகுமார், பிளஸிங் செல்வகுமார், சவுந்தரராஜன், அஜேஷ், வினோத், ராபின்சன் ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். நிறைவில் தேர்தல் அதிகாரி ராஜ் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட கோவை மாவட்ட கால்பந்து சங்க தலைவர் மதன் செந்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நீண்ட நாட்களாக நீடித்து வந்த பிரச்சினைக்கு தற்போது தீர்வு கிடைத்துள்ளதாகவும், கால்பந்து விளையாட்டை ஊக்குவிக்க புதிய நிர்வாகக் குழு தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்யும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு இனிமையான நாள். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டமா ஒரு மூணு நாலு வருஷமா தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன்லேயே சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் பண்ணி எலெக்ஷன் க கமி கமிட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஹைகோர்ட்டே ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி பண்ணுச்சு. அவங்க அப்புறம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு ஒரு ஜட்ஜஸ் பேனல் ஒன்று போட்டாங்க. அந்த ஜட்ஜஸ் பேனல் வழியா எலெக்ஷன் நடத்துறதுக்கும் சில ஸ்போர்ட்ஸை பத்தி நினைக்காம இதுக்கு வந்து சுயநலத்துக்காக வந்து ஒரு மூணு நாலு பேர், நிறைய பேர் கிடையாது, மூணு நாலு பேர் தடங்கல் பண்ணிட்டே இருந்தாங்க. திருப்பி ஹைகோர்ட் போனாங்க இதுக்கு எகெயின்ஸ்ட்டு. இங்க லோக்கல் கோர்ட்ல போனாங்க. எல்லா பக்கமும் அவங்களுக்கு ச- தகுந்த மாதிரியான ஆர்டர் கிடைக்கல, எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு. ஹைகோர்ட்ல போட்ட கேஸும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு போன வாரம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜட்ஜஸ் வந்து பேனல் வந்து இந்த எலெக்ஷன் நடத்திடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து சட்டப்படி இன்னைக்கு ப்ராப்பரா எலெக்ஷன் நடந்துச்சு. ப்ராப்பரா எலெக்ஷன் நடந்ததுல வந்து எல்லாம் வந்து ப்ராப்பர் சிஸ்டமேட்டிக்காக நடக்கப்பட்டு ஜட்ஜுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பொறுமையா, ஏன்னா கடைசி நேரத்துல கூட அந்த மூணு நாலு பேர் தேவையில்லாம ஒரு ஒரு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. இந்த முயற்சியெல்லாம் வந்து தாண்டி ஜட்ஜஸ் வந்து ரொம்ப பொறுமையா இந்த எலெக்ஷன் நடத்தி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஒரு ப்ராப்பரான எலெக்டட் பாடி இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. அது மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு இல்லை, ஸ்போர்ட்ஸுக்கே ஃபுட்பாலுக்கே மிகப்பெரிய வெற்றி இது. ஏன்னா ஏன்னா ஃபுட்பால் வந்து இதனால இந்த ஒன் மூணு நாலு பேர்த்தினுடைய சுயநலத்தினால ஃபுட்பால் பாதிக்கப்பட்டு இருக்குது. அதனாலதான் வந்து ஃபைட் பண்றோமே தவிர வேற எந்த சுயநலமும் யாருக்கும் கிடையாது. ஒரு மூணு நாலு பேர்த்தினுடைய சுயநலம் கேரி ஆஃப் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட ஆதங்கம். அசோசியேஷன்ல வந்து முப்பத்தஞ்சு பேர் இருக்கோம். ஆனா ஒரு மூணு நாலு பேர் வந்து இதை வந்து ஸ்மகிள் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு எதிர்த்து என்டையர் டீம் ஒர்க் பண்ணிச்சு. எல்லா கோர்ட்லையும் அவங்கள தோற்கடிக்கப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் ப்ராப்பராக நடந்துச்சு, நடக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு முடிஞ்சுது. ஒரு நல்ல டீம், புது டீம். நான் நான் டாக்டர் மதன்யா செந்தில், ஆஹ், நான் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் பட்டிருக்கிறேன். ப்ளஸ் செக்ரட்டரி அனில்குமார் ஒரு இருபது ஓட்டு இவருக்கு விழுந்தது.
நாலு ஓட் எதிர்பார்ட்டிக்கும் விழுந்தது. ஸோ அமோகமாக இவர் வெற்றி பெற்றார். ப்ளஸ் இதுபோல் ஒரு நாலு வைஸ் பிரசிடென்ட் அவங்க லிஸ்ட்டை கொடுக்குறோம். Plus executive committee members, assistant secretary ரெண்டு பேர், எல்லாருமே ஒரு ட்ரெஷரர், எல்லாருமே முறைப்படி ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இனியாவது நாங்கள் வந்து அந்த ஏன்னா கிளியர் வெற்றி இருக்கிறனால தெல்ல தெளிவாக இதை ஃபுட்பால் அசோசியேஷன் நடத்துவோம். நடத்தி ஸ்போர்ட்டுக்கு வந்து முக்கியமான முக்கியத்துவம் கொடுத்து இந்த தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் நடத்துவோங்கிறது எங்களோட ஒற்றுமையான முடிவு. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன்லையும் இதே மாதிரி இருந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. அங்கே ஒரு ஜட்ஜ் போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. அது ஹைகோர்ட்டே அப்பாயின்ட் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆல் இந்தியா ஃபுட்பால் அசோசியேஷன்ல இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டே வந்து அதை வந்து ஒரு கமிட்டி கமிட்டி போட்டு ஆல் இந்தியா ஃபுட்பால் அசோசியேஷனுடைய பிரச்சனை தீர்ந்துருச்சு. இப்போ ஒழுங்கா நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஹைகோர்ட் ஒரு கமிட்டி போட்டுச்சு. தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் பிரச்சனையெல்லாம் முடிக்கணும். அதுல ஒண்ணுதான் இது. எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. முப்பதாம் தேதி தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷனோட எலெக்ஷன் நடக்க போகுது. அது முடிஞ்சதுன்னா எல்லாம் முறை பெற்றுரும், சக்சஸ்ஃபுல்லாக நடத்துவோம், ஃபுட்பாலை மேம்படுத்துவோங்கிறத உறுதி சொல்லி ப்ரெஸ்ஸுக்கும் செக்யூரிட்டிக்கு போலீஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். இன்னைக்கு நடந்தது
எத்தனை வருஷம் இந்த போஸ்ட்?
இது மூணு வருஷம் மூணு வருஷம் போஸ்டிங்.
முதல் முறையா நீங்க இதை பொறுப்பெடுத்திருக்கீங்க.
இல்லை, நான் இது முன்னாலேயே நான் பிரசிடெண்டாக தான் இருந்தேன். ஒரு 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 பீரியட் இருந்தேன். அதுக்கு முன்னால் கமிட்டி சேர்மனாகவும் இருந்தேன். பட்டு அதுக்கு நடுவில் தான் இந்த குழப்பங்கள்லாம் வந்து தமிழ்நாடுலேருந்து ஸ்டார்ட் ஆகி வந்தது தான். இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருந்து அது தீர்த்ததுக்கான ரூட் காரணம் வந்து ஹைகோர்ட் வந்து கிளியராக ஏ கே ராஜன் சார் வந்து ஒரு இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் எலெக்ஷன் வச்சு தமிழ்நாடுக்கு ஒரு எலெக்டட் பாடி எலெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு ஹைகோர்ட் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி பண்ணுச்சு. அதுதான் இந்த தீர்வுக்கான தொடக்கம். அதிலிருந்து தொடர்ச்சியாக தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஒரு கமிட்டி போட்டார் ஏ கே ராஜன் சார். அவங்க தலைமையில் தான் நடந்திருக்கு. இது போஸ்டிங் வந்து மூணு வருஷம் எங்களுக்கு.
நன்றி.
நன்றி.